ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். கார்த்திகை மாதமே விசேஷமான புண்ணியமளிக்கும் மாதம், பாபங்களை பொசுக்கக்கூடிய மாதம். அதில் கார்த்திகை விரதம் மேற்கொள்பவர்கள் ஸ்நானம், தானம், ஜபம், பாராயணம் எல்லாம் முறைப்படி செய்பவர்கள், இந்த கார்த்திகை புராணம் கேட்பவர்கள், சிவன் விஷ்ணு ஆலயங்களுக்கு செல்பவர்கள், அங்கு தீபமேற்றுபவர்கள் மற்றும் தீப தானம் செய்பவர்கள், இப்படி இந்த கார்த்திகை விரத புண்ணியத்தால் இந்த பூமியில் திரும்ப பிறவாமல் வைகுண்டத்தில் வாசம் செய்வார்களாம். அவர்கள் முற்பிறவியில் செய்ததும் இப்பிறவியில் செய்ததுமான சகல பாபங்களையும் அகற்றவல்லது இந்த கார்த்திகை மாதத்தில் செய்யக்கூடிய புண்ணியங்கள்னு சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மகாத்மியம் காந்த புராணத்தில் 30 அத்தியாயங்களாக அமைந்துள்ளது. இது வசிஷ்டர் ஜனகருக்கு உபதேசித்தது. ஆதியில் பார்வதி தேவிக்கு பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணு ரமாதேவிக்கும் பிரம்மா நாரதற்கும் கூறியது. இது ஒருவரது சம்சார பந்தத்தை அகற்றவல்லது. இவ்வளவு விசேஷத்திற்குரிய இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை சோமவார மகிமையை சொல்லும் பகுதியை நாம் இந்த தினத்தில் பார்க்கலாம். கார்த்திகை சோமவாரம் சோமனாகி சிவனுக்கும் சந்திரனுக்கும் பிரீத்தி தரவல்லது. அவர் அருளால் நமது கஷ்டங்களை போக்கி பாபங்களை பொசுக்கி நல்லருளை வழங்கக்கூடியது. இந்த தினத்தில் செய்யும் ஸ்நானம், பூஜை, தானம் மற்றும் இன்று அனுஷ்டிக்கும் விரதம், தீபம் ஏற்றுதல், தீப தானம் செய்வது 1000 அஸ்வமேத பலனை தரும். இந்த கார்த்திகை சோமவாரத்தில் பூரண உபவாசம் இருந்து பகவானை பூஜிக்கலாம். ஒரு நாள் பூரண உபவாசம் இருக்க முடியாதவரும் ஒருவேளை உபவாசம் இருந்து மற்றொரு வேளை பலகாரமாக எடுத்துக்கொள்ளலாம் சொல்லப்படுது. அதற்கும் முடியாதவர்கள் பூஜை முடித்து பிராமணருக்கு அன்னமிட்டு பின் உணவு எடுத்துக்கொள்ளலாம். இப்படி கார்த்திகை மாதத்தில் விரதம் மேற்கொள்வதாலும் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவது, தீபதானம், அன்னதானம், சாலக்கிராம தானம், திலதானம் செய்வது போன்று இவைகளில் ஒன்றையாவது இந்த மாதத்தில் அனுஷ்டிக்காதவன் கும்பீபாகம் முதலிய நரகத்தில் வீழ்வான் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை சோமவாரத்தில் பகலில் விரதமிருந்து இரவில் உணவு எடுத்துக்கொள்பவரது பாபம் தீயிலிட்ட பஞ்சு போலாகுமாம். சிவனுக்கு அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்வோர் தனது பாபத்திலிருந்து விடுபடுவதுடன் மற்ற அவர்களது முன்னோர்களையும் விடுவிக்கிறார்கள் என்கிறது புராணம். கார்த்திகை சோமவார பூஜா புண்ணிய பலத்தால் ஒரு பாபிக்கும் கைலாசம் சிவலோகம் கிடைத்ததாம். அதை விளக்கும் கதையை நாம் பார்க்கலாம். அத்துடன் தீபதானம் செய்ததால் ஒருவருக்கு கைமேல் பலன் கிடைத்தது. அவர் என்ன பலன் பெற்றார் என்ற கதையையும் தெரிந்து கொள்ளலாம். இதை கேட்பதே மகாபாகியம். ஒருவர் கொடூரனாக இருந்தும் அவர் தெரிந்து செய்யவில்லை, அறியாமல் அவர் ஏற்றிய தீபம் அவரை எந்த விதத்தில் காத்தது, மேலும் தீபம் ஏற்றுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, தீபதானம் செய்யும் போது சொல்ல வேண்டிய மந்திரம், இப்படி எல்லாவற்றையும் நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். இப்போ கார்த்திகை சோமவாரத்தில் மேற்கொள்ளும் விரதம் மற்றும் பூஜையின் மகிமையை சொல்லும் கதையை தெரிந்து கொள்ளலாம். காஷ்மீர தேசத்துல ஒரு வைதிகருக்கு அருமையான பெண் குழந்தை பிறந்தது. அவளை அவர் அன்புடன் ரட்சித்து வந்தார். ஆனா எந்த ஒரு நற்பண்புகளையுமே சொல்லிக் கொடுக்கல. அதனால அந்த பெண் எந்த ஒரு நல்ல குணமும் இல்லாம அவ இஷ்டப்படியே இருந்துன்னு வந்தா. அழகானவள், ஆனா தன்னுடைய பெற்றோரையும் மற்றவர்கள்ட்டையும் அன்பு செலுத்தாம கடுமையாகவே பேசுவாள். கல்யாணம் ஆனா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவ அப்பா அவளை சௌராஷ்டிர தேசத்தை சேர்ந்த மித்ர சர்மான்ற ஒரு உத்தமருக்கு கன்னியாதானம் செய்து வைத்தார். அவரோ தர்மசீலர், சதா வேதம் ஓதுபவர், வேதோக்த கர்மாக்களை எல்லாம் செய்பவர், தீர்த்த யாத்திரை செல்பவர். இதெல்லாம் அவளுக்கு சுத்தமா பிடிக்கல. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அலங்காரம் இப்படியே இருந்தா. இதுக்கு தன்னுடைய கணவனையும் இந்த வழிக்கு கொண்டு வந்துடலான்னு அவ நினைச்சா. ஆனா அவரோ ரொம்ப தயாளு, இரக்க குணம் கொண்டவர். தர்மங்கள்லாம் நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி அவளை நல்வழிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சார். அதுக்கு இவ கொஞ்சம் கூட செவி சாய்க்கல. தன்னுடைய கணவன்கிட்ட ரொம்ப கடுமையாக பேசுறா, ஏசுறா, கண்ணா பின்னான்னு பேசி அவரை அடிக்கவும் ஆரம்பிக்கிறா. அவளுடைய பெற்றவர்கள் உறவினர்கள்லாம் அவளை விட்டு ரொம்ப தூரம் போயிடுறா அவளுடைய குணத்தை பார்த்து. ஆனா அவளுடைய கணவன் கிரகஸ்தாசிரமத்துக்கு மனைவி முக்கியம் இல்லையா, அதனால அவள்கிட்ட நல்லதை சொல்லி கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறா. அது இல்லாம குடும்ப சண்டையை வெளியில சொல்லக்கூடாதுன்னு ரொம்ப பொறுத்து பொறுத்து பார்த்தார் மித்ர சர்மா. அவளது இளமை, அழகு, அந்த கர்வம் இதெல்லாம் அவளை ஒரு கெட்ட சகவாசத்துக்கு கொண்டு விடுறது. அதனால அவ அலங்காரம் பண்ணிட்டு ஆடம்பரமா தெருல திரிஞ்சுண்டு எல்லாரோடையும் சேர்ந்து தன்னுடைய கணவனையை கொல்றதுக்கு முற்படுறா, செய்யவும் செஞ்சு முடிச்சுடுறா. அவளை கேட்கறதுக்கு ஆள் இல்லாம எல்லாரோடையும் கூடி திரிந்து தன் சுகமே பெருசா அவ இருந்துட்டு இருக்கா. அவள்கிட்ட கொஞ்சம் கூட பக்தியோ கதா சிரவணமோ நல்ல சகவாசமோ எதுவுமே இல்ல. ஓடுற ஜலம் அப்படியே ஓடிட்டு இருக்குமா என்ன? அவளுடைய வயது முதிர்ந்தது, அழகு குறைந்தது, அவளை நோய் சூழ்ந்தது, ரணங்கள் தோன்றின, துர்க்கந்தம் அவ மேல, யாருமே அவளை சீந்துவார் இல்ல. கொடுமையான பாபத்தை செய்தவர்கள் இந்த பிறவியிலேயே 3 ஆண்டில் அல்லது 3 மாதத்தில் 3 நாட்களில் அதன் பலனை அனுபவிப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. 3 ஆண்டுக்குள் அவ பலவிதமான துன்பங்களை அனுபவித்து முடிவில் உயிரையும் இழந்தாள். யமதூதர்கள் அவளை பலவிதமாக சிக்ஷித்து பல நரகங்களில் தள்ளினார்கள். பழுக்க காய்ச்சிய இரும்பு தூணை கட்டி கொள்ளும்படி அவளை அடித்தனர். கும்பிபாகம் முதலான நரகங்களில் அவளை தள்ளி சிலையால் அடித்தார்கள். காதில் அரக்கை காய்ச்சி விட்டார்கள். இப்படி அவ செஞ்ச பாபத்துக்காக அவர்களது 10 தலைமுறை முன்னோர்களுடன் நரக யாதனையை அனுபவிக்க செய்தார்கள். பின் 15 முறை புழுத்த பெண் நாயாக பூமியில் பிறக்க செய்தார்கள். இப்படி நாயாக பிறந்து வீடு வீடா அப்படி திரிஞ்சுட்டு இருக்கிற போது தற்செயலாக ஒரு வீட்டுல ராத்திரி போய் அந்த நாய் படுத்துட்டு இருக்கு. அந்த வீட்டுக்காரர் அன்று அந்த கார்த்திகை சோமவார பூஜை செய்து நைவேத்தியம் செய்து காலம்பர நைவேத்தியம் செய்தா காக்காய்க்கு போடுவோம், ராத்திரி நைவேத்தியம் செய்தா அது கொண்டு போய் நாய்க்கு போடுவோம். அது போல அவர் வந்து வாசல்ல அந்த பலியை கொண்டு வச்சு கால் அலம்பிட்டு வரார். அப்போ அந்த பலியை சாப்பிட்ட அந்த நாய்க்கு பூர்வ ஜென்ம ஞானம் உண்டானது. அது பேசவும் ஆரம்பிக்கிறது. இந்த பிராமணருக்கும் ரொம்ப ஆச்சரியம், என்னது, நீ யாரு, நீ ஏன் இப்படி இது மாதிரி நாயாக ஜென்மம் எடுத்த, உனக்கு எப்படி பூர்வ ஜென்ம ஞாபகம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த நாயை பார்த்து கேட்கிறார். அவ சொல்ற, நான் குலத்தை கெடுத்தவள், என்னுடைய பதியை கொன்றவள் அப்படின்னு சொல்லி அந்த பாபி பேச ஆரம்பிச்சு தன்னுடைய பாபங்கள், நரக யாதனைகள் இப்படி எல்லாத்தையும் பத்தி சொல்லி பூர்வ ஞானம் உண்டாறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல, அதை நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றது. அதை கேட்ட அந்த உத்தம, நான் இன்னைக்கு செஞ்ச சோமவார பூஜா பலிய சாப்பிட்டதுனால்தான் உனக்கு பூர்வ ஞானம் ஏற்பட்டது அப்படின்னு அவர் சொன்னோன்னு அந்த பெண்ணாய், பிரபு நீங்க தான் என்ன எப்படியானும் காப்பாத்தி அருள் புரியணும்னு சொல்லி கதறது அந்த பெண்ணாய். அவரோ தயாளு, நான் இன்று அனுஷ்டித்த கார்த்திகை சோமவார பூஜா புண்ணியத்தை உனக்கு நான் தானமா கொடுக்குறேன்னு சொல்லி உடனே அந்த பூஜா புண்ணியத்தை தானம் கொடுக்கிறார். உடனே அந்த நாய் கீழே விழுந்து அதுல இருந்து ஒரு அப்சரஸ் தோன்றி அழகான திவ்ய சரீரம் ஒன்று மேலே கிளம்பிற்று. உடனே ஒரு திவ்ய விமானம் அங்கு வந்தது. சிவகிங்கரர்கள் அவளை நன்கு பூஜித்து அவளது பதியுடன் சகல பந்துக்களுடன் கைலாசத்துக்கு அழைத்து சென்றனர். இன்றும் அங்கு அவர்கள் வசிக்கின்றார்கள் என்றால் கார்த்திகை சோமவாரத்தின் மகிமையை சொல்லவும் வேண்டுமா என்ன? எப்பேற்பட்ட எத்தகைய பாபத்தையும் போக்கும் இந்த விரதத்தை நீயும் அனுஷ்டானம் செய்து வசிஷ்ட ஜனகரை நோக்கி சொல்றதாக இதுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து தீபம் எங்கு எப்படி ஏற்ற வேண்டும், தீபதான பலனை சொல்லும் கதையை பார்க்கலாம். கார்த்திகை மாசம் சந்தியா காலத்துல சிவாலய கோபுர உச்சியில், வாயில் படியில், அப்புறம் மண்டபம், மூலஸ்தானம் முதலான இடங்கள்ல தீபம் ஏற்றினால் சகல பாபங்களும் அகலும். நெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், நார்த்து தைலம். இப்போ அந்த தைலம் கிடைப்பதில்லை, முன்னாடி கிடைச்சது இப்போ கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இதுல முன் சொல்லப்பட்ட அந்த நல்லெண்ணெய், நெய் இதுல ஏற்றுவது மிக சிறந்தது. இது கிடைக்கலன்னா சிற்றாமணக்கெண்ணெயாலும் தீபம் ஏற்றலாம். பெருமைக்காகவோ அல்லது வேற ஏதேனும் காரணம் கொண்டோ தீபம் ஏற்றினாலே நல்ல கதி கிடைக்கும் அப்படின்னா பக்தியுடன் தீபம் ஏற்றுவர்கள் பற்றி சொல்லவும் வேண்டுமா அப்படின்னு வசதியா சொல்லப்பட்டிருக்கு. பாஞ்சால தேசத்துல குபேரனுக்கு சமமான செல்வம் கொண்ட ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு புத்திர பாக்கியம் இல்ல. கோதாவரி தீரத்துல போய் தவம் செய்தான். அந்த சமயம் பிப்பலாதர்ன்ற முனிவர் அங்கு வந்து கார்த்திகை மாசத்துல பிரதிதினம் சிவனை பூஜித்து சிவ பிரீத்திக்காக பிராமணர்களுக்கு தீபதானம் செய்துவா, உனக்கு விரைவில் புத்திர பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றார். அந்த அரசனும் பக்தி ஸ்ரத்தையோட சிவ பூஜை செய்து பிராமணருக்கு தீபதானம் செய்துன்னு வந்தான். சிவனருளால் அவனுக்கு சீக்கிரமே ஒரு நல்ல புத்திர பெயர் கிடைத்தது. அந்த அரசனும் விதிப்படி அவனுக்கு ஜாத கர்மா செய்து சத்ருஜித் என்ற பெயரை சூட்டினான். கார்த்திகை தீபதான பலன் அவனுக்கு கைமேலேயே உடனே கிடைச்சது. அதனால் எல்லாரும் கொண்டாடினர். ஆனா பூர்வ கர்ம வினையை என்ன சொல்ல முடியும்? அந்த புத்திரன் துஷ்டனாக, பெற்றோர், பிராமணர், தேவர்கள் இவர்கள்லாம் நிந்திக்க கூடியவனாக, தாசி லோலனாக இருந்தான். அதே நகரத்துல ஒரு அழகான பிராமண பெண் இருந்தாள். அவள் இந்த ராஜகுமாரன் சுந்தர புருஷனோட பழகிருந்தா. அது அவளுடைய கணவனுக்கு பிடிக்கல. அவனும் சொல்லி பார்த்தான். ஆனா இவ கேக்குறதா இல்ல. ஒரு கார்த்திகை சோமவாரத்துல இந்த பெண்ணும் அந்த குமாரனும் சேர்ந்து ஊருக்கு அப்பால உள்ள ஒரு பாழடைந்த சிவன் கோயில போய் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கா. இது இந்த கணவனுக்கு பிடிக்கல, இருட்டாயிடுறது. இந்த சத்ருஜித் கொண்டு வந்த பான பாத்திரம் அதுல வந்து இவ விளக்கு எண்ணெயை விட்டு அவ தன்னுடைய புடவையை கிழிச்சு திரியாக்கி தீபம் ஏற்றி ரெண்டு பேரும் பேசி விளையாடின்னு இருக்கா. அந்த அவளுடைய கணவன் இதை மறைஞ்சிருந்து பாக்குறான். ரொம்ப கோபம் தலைக்கேறது, என்ன பண்ணன்னு தெரியாம மனைவிய அடிச்சு போட்டுடுறான். அந்த கூட வந்த ராஜகுமாரனையும் வெட்டி போட்டுடுறான். இந்த ராஜகுமாரன் சாகர போது அதே கத்தினால அந்த பிராமணரையும் வெட்டிடுறான். ஏக காலத்துல 3 பேரும் துடி துடிச்சு இறந்து போயிடுறா. உடனே அங்க சிவகிங்கரர்கள் வந்து ராஜகுமாரனையும் அந்த வியபிச்சாரியையும் விமானத்துல திவ்ய தேகம் கொடுத்து அவர்களை கைலாசத்துக்கு அழிச்சின்னு போறா. யமகிங்கரர்கள் அந்த பிராமணனுடைய கால்களை கட்டி அடிச்சு உதச்சு யமலோகத்துக்கு அழைக்கிறா. அதை பார்த்தா அந்த பிராமணர் பாபம் செஞ்சவங்களுக்கு எல்லாம் கைலாசம், ஸ்வதர்மத்தை நன்னா கடைபிடிச்சு பாவிகளை சிக்ஷை பண்ண எனக்கு தான் இந்த கதியா அப்படின்னு சொல்லி கேட்க சிவதூதர்கள்லாம் சொல்றா, சிவன் கருணாமூர்த்தி, இந்த கார்த்திகை சோமவாரத்துல அவர்கள் எந்த காரணத்தினால தீபம் ஏற்றினாலும் சரி, அதை ஏற்றியவருடைய பாபத்தை அகற்றி அவர்களுக்கு மகா புண்ணியத்தை தரும். அந்த விதமாக இந்த தீபம் ஏற்றியவருக்கு பாபத்தை அகற்றி கைலாசம் அளிக்கிறார் சிவபெருமான் அப்படின்னு சிவதூதர்கள் சொல்லி, ஆனா நீங்க இந்த எல்லா தர்மங்களையும் செய்து இந்த தர்மத்தை மட்டும் நீங்கள் செய்யல, அத்துடன் கோவில்ல கொலபாதகத்தையும் செய்ததுனால உமக்கு இந்த கத்தி தான் அப்படின்னு சொல்றா. அதை கேட்ட ராஜகுமாரன் தீப பாத்திரம், எண்ணெய், திரின்னு இந்த மூன்றும் சேர்ந்த அந்த தீபதான புண்ணியத்துல தீப பாத்திரம் கொடுத்த புண்ணியத்தை நான் இவருக்காக கொடுக்கிறேன், அவரும் எங்களோட கைலாசம் வரட்டும்னு சொல்றான். அதனால அவருக்கும் விமானம் வந்து கைலாசம் சென்றார். ஆலயத்தில் தீப வரிசையை ஏற்றி வைத்தால், அது எந்த காரணத்தினாலும் சரி, தீப வரிசையை ஏற்றி வைத்தால் ஞானமும் முக்தியும் உண்டாகும் அப்படின்றத நாம இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியாது. இந்த கார்த்திகை மாதத்தில் செய்யக்கூடிய ஸ்நானத்தால், இந்த மாதத்தில் செய்யக்கூடிய தானத்தால், இந்த புராண சிரவணத்தால் ஏற்படக்கூடிய பலாபலன்களை என்னன்னு பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாசம் 30 நாளும் சிவனுக்கு மட்டுமல்ல விஷ்ணுவுக்கும் இந்த மாசம் விசேஷம். கஸ்தூரியால் அபிஷேகம் செய்து கமலங்களால், அதாவது தாமரை மலரால் கமலலாம்பனை மகாவிஷ்ணுவை அர்ச்சித்தால் மகாலட்சுமி அங்கு ஸ்திரமாக வாசம் செய்வாளாம். பில்வ தளத்தால் மகாவிஷ்ணுவையும் மகேஸ்வரனையும் பூஜிப்பவர்கள் மறுபடி இந்த பூமியில் பிறக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நெல்லி மரத்தடியில் பகவானை அர்ச்சிப்பவர்களை கண்டு யமன் நடுங்குவானாம். சால கிராமத்தை துளசி தளத்தால் அர்ச்சிப்பது சிறந்த புண்ணிய பலனை தரும். வைகுண்டம் செல்ல இதுவே சிறந்த சாதனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் புஷ்பங்களால் அலங்காரம் செய்வது, மாவிலை தோரணம் கட்டுவது, நமஸ்காரம் செய்தல் இதெல்லாம் அஸ்வமேத பலனை தருமாம். ஸ்நானம், வஸ்திரதானம், ஜப்பம், ஹோமம், அர்ச்சனை இதெல்லாம் 10,000 அஸ்வமேத பலனை தரக்கூடியது. கார்த்திகை மாதத்தில் கோவிலை மெழுகி கோலம் போட்டால் அந்த புண்ணியம் எவ்வளவுன்னு அந்த பிரம்மாவினாலும் சொல்ல முடியாதாம். இந்த மாதத்தில் பௌர்ணமியில், சதுர்தசியில் மற்றும் இந்த மாதம் முழுவதுமே தீபமேற்றுவர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் நீண்ட ஆயுள் பெற்று முடிவில் முக்தியும் பெறுவார்கள். பகவானை புஷ்பங்களால் அர்ச்சிப்பது, புஷ்ப மாலைகளால் மண்டபத்தை அலங்கரிப்பது சகல பாபங்களையும் போக்கும். துளசி கட்டையால் தூபம் அளிப்பது, சுவாமியின் முன் நர்த்தனம் செய்வது, பக்தியுடன் அன்னதானம் செய்வது மகா புண்ணிய பலனை தரும். பிரதி தினம் ஸ்வர்ணம் அல்லது வெள்ளி, சக்தி இல்லாவிட்டால் வெண்கலம், பித்தளை இவைகளால் ஆகிய பாத்திரத்தில் நெய் விட்டு தீபமேற்றி சத் பிராமணருக்கு தானம் செய்தால் ஞானம் உண்டாகும். தீபதானம் செய்யும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் சர்வ ஞான பிரதம் சர்வ தீபம் சர்வ சம்பத் சுகாவகம் தீபதானம் பிரதாஸ்யாமி சாந்திரஸ்து சதா மம. சர்வ ஞான பிரதம் சர்வ தீபம் சர்வ சம்பத் சுகாவகம் தீபதானம் பிரதாஸ்யாமி சாந்திரஸ்து சதா மம என்று இந்த மந்திரத்தை சொல்லி தீபதானம் செய்ய வேண்டும். இதனால் வித்யை, ஆயுள், சந்ததி, ஸ்வர்க்கம் முதலியவைகளை பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு ஒரு கதையும் சொல்லிருக்கு. ஒரு ஏழை விதவை பெண், அவளுக்கு குழந்தையோ இல்ல உறவினர்களோ யாருமே இல்ல. அவ பிச்சை எடுத்துதான் ஜீவனம் பண்ணிட்டு இருக்கா. எப்பவும் சுவாமிக்கு நைவேத்தியம் செய்தே நாம சாப்பிடணும் அப்படின்றதுதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இவ வந்து எந்த ஒரு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணினதை சாப்பிடறது இல்ல. அது இல்லாம கோள் சொல்வது முதலான பாபங்களே செய்துன்னு வந்தா கதா ஸ்ரவணம், தீர்த்த ஸ்நானம், ஜபம் இந்த மாதிரி எந்த ஒரு சத்சங்கம், நல்ல காரியங்கள் எதையுமே செய்ததை அறியாதவள். அவளை தற்செயலாக ஒருவர் ஸ்ரீரங்கத்துல சந்தித்து அவளுக்கு நல்ல விஷயங்களை உபதேசம் பண்றார். பெண்ணை, இந்த பஞ்சபூதங்களாலானதுதான் உடல், அது துன்பத்திற்கும் நோய்க்கும் இருப்பிடமானது. நம்ம இறக்குற போது இந்த பஞ்சபூதங்களும் நம்மை விட்டு பிரிந்து செல்லும். நம்மளுடைய தேகமானது நீர்மேல் குமிழி போல க்ஷணத்துல அழியக்கூடியது. அதை நித்தியம்னு நினைக்காத. நித்தியமாய் சத்தியமாய் ஆனந்தமாய் இருப்பவர் அந்த பகவான் மட்டுமே. அதையே சதா நினைக்கணும். காமம், கோபம் முதலான துர்க்குணங்கள்லாம் விட்டுட்டு பகவானுடைய திருவடியையே நினை. பக்தியோட இந்த கார்த்திகை மாசத்துல ஸ்நானம் பண்ணு, கொஞ்சமானம் தானம் ஜபம் எல்லாம் செய். இதுதான் அழிவற்ற பலனை தரக்கூடியது. நல்ல ஒரு சத் பிராமணருக்கு தீப தானம் செய், உன்னுடைய சகல பாபங்களும் அகலும், இதுல கொஞ்சமும் சந்தேகம் இல்லைன்னு சொல்லி அவர் சொல்றார். அவளுக்கு அந்த உபதேசம் மனசுல பதியறது. அதனால அவ அதையே நினைச்சு சரி நம்ம இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாபங்கள்லாம் நினைச்சு வருத்தப்பட்டு இந்த கார்த்திகை மாசம் ஸ்நானம் செய்ய ஆரம்பிக்கிறா. தீபதானம், விஷ்ணு பூஜை, புராண ஸ்ரவணம் இதுல எல்லாம் ஈடுபடுறா. ஒரு மாசம் தவறாம நியமத்தோட இந்த கார்த்திகை ஸ்நானத்தை செய்யறா. அதுல அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம வருது. அதுல அவ கஷ்டப்பட்டு இறுதியில அவ இறந்து போயிடுறா. அனாதையான அவளை ஸ்வர்க்கத்திலேருந்து விமானத்துல வந்து அழிச்சுன்னு போறா. பல காலம் அவ ஸ்வர்க்க சுகத்தை அனுபவித்தாள். தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல பாபங்களையும் போக்கக்கூடியது இந்த கார்த்திகை புராண ஸ்ரவணம், தீபதானம். அதனால் அனைவரும் இந்த புண்ணியமான கார்த்திகை மாத சோமவார விரதம் அனுஷ்டித்து தீபமேற்றி அவரவரால் இயன்ற தானங்கள் செய்து புராண ஸ்ரவணம் செய்து பகவானின் பேரருளை பெறுவோம். சகல வளமும் பெறுவோம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.